வணக்கம் பிள்ளைகள், A L biology Tamil unit three பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் த்ரீல Kingdom Plantae. அப்ப கிங்டம் பிளான்டேனது பல்வகமையாக்கம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இதுக்கு முதல் வீடியோல நாங்க பார்த்தது பிரயோஃபைட்டாக்களின் பல்வகைமை, அதுல கணம் பிரயோஃபைட்டாட சிறப்பியல்புகள் பார்த்துட்டோம். அப்ப இன்னைக்கு டாபிக் இன்னைக்கு டாபிக் வித்தற்ற கலந்தாவரங்கள், seedless vascular plant, seedless vascular plant. அப்ப இந்த வீடியோல நாங்க பார்க்க இருக்கிறது வித்தற்ற கலன் தாவரங்கள், வித்தற்ற கலன் தாவரங்களின் முக்கிய இயல்புகள். அப்ப வித்தற்ற கலன் தாவரங்கள் குரூப் உள்ளுக்கு, வித்தற்ற கலன் தாவரங்கள் குரூப் உள்ளுக்கு யார் யார் வருவா? ஃபைலம் லைகோஃபைட்டாவும் ஃபைலம் டெரோஃபைட்டாவும் வருவாங்க. என்ன? ஓ, அப்ப வித்தற்ற கலன் தாவரம்னா என்னது? கலன் நிலையங்கள் இருக்கு, வித்து இல்ல, வித்து இல்ல, சீட்லெஸ் வெஸ்குலர் பிளான்ட். அப்ப வித்துடைய கலன் தாவரம் எது? Phylum Cycadophyta, phylum Coniferophyta, phylum Gnetophyta. அப்ப இந்த மூன்றும் வித்து மூடி இலி, வித்து மூடி இலி. அதுல நாங்க பாக்குற எந்தோஃபைட்டா மட்டும் வித்து மூடி யுலி. ரைட், ஓகே. அப்ப அப்ப இந்த வித்து தாவரங்கள் பரம்பல் அடைகிறது. வித்து தாவரங்கள் எவ்வாறு பரம்பல் அடையும்? வித்துகளின் மூலம் பரம்பல் அடையும். சரியா? அப்ப வித்தற்ற கலந்தாவரம் எவ்வாறு பரம்பல் அடையும் அப்படின்னா வித்திகள் மூலம் பரம்பல் அடையும், வித்திகள் மூலம் பரம்பல் அடையும். சரிதானே? ஓகே, வித்திகள் மூலம் பரம்பல் அடையும். ரைட். அப்ப இந்த டெரோஃபைட்டாக்களும் லைகோஃபைட்டாக்களும் வித்து தாவரமா வித்தற்ற தாவரமா? வித்தற்ற தாவரங்கள், வித்தற்ற தாவரங்கள். ஆனாலும் இந்த வித்தற்ற கலந்தாவரங்கள், வித்தற்ற கலந்தாவரங்கள் பொது மூதாதையர் ஒன்றை பகிர்து யாருக்கிட்ட? வித்து தாவரங்களுடன். சரியா? வித்து தாவரங்களுடன். கொஞ்சம் நீங்க விளங்கிக்கணும், இந்த வித்தற்ற கலந்தாவரம் எல்லாம் எப்ப கூர்ப்படைஞ்சிச்சுன்னா ஒரு காலப்பகுதியில. அந்த காலப்பகுதிக்கு நாங்க பேர் சொல்லுவோம் டிவோனியன், டிவோனியன். அப்ப இந்த வித்தற்ற கலந்தாவரம் எப்ப கூர்ப்படைஞ்சுன்னா காலப்பகுதி இருக்கு பிள்ளைகள். நாங்க இயோன் படிக்கிறோம் அப்படின்னா கல்பம் படிக்கிறோம்.
கல்பத்தோட அடுத்து என்ன படிப்போம்? யுகங்கள் படிப்போம். ஆஹ் அதுக்கு அதுக்கு பிறகு இருக்கிறது இப்பாச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பீரியட், காலப்பகுதி அப்படியெல்லாம் இருக்கு. அப்ப இது ரெண்டும் காலப்பகுதி, டிவோனியன் கார்போனிஃபெரஸ் அப்படின்ட்டு ரெண்டு காலப்பகுதிகள். அப்ப டிவோனியன் காலப்பகுதி கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொடக்கம் நானூத்தி பத்தொன்பது மில்லியன் வருஷத்துக்கு முன்னுக்கு நடந்த நிகழ்வு. சரியா? முன்னூத்தி இது ஞாபகம் இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை. கார்போனிஃபெரஸ்ன்றது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொடக்கம் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது காலப்பகுதிக்கு முன்னுக்கு நடந்த நிகழ்வு. அப்ப இந்த உயிர் சுவடுகள் ஆதாரங்களின்படி, உயிர் சுவட்டு ஆதாரங்களின்படி வித்தற்ற கலந்தாவரங்கள், இப்ப உயிர் வாழ்கின்ற வித்தற்ற கலந்தாவரங்கள் எப்ப கூர்ப்பித்ததாக நம்பப்படுகிறது? டிவோனியன் மற்றும் சாரி டிவோனியன் மற்றும் கார்போனிஃபெரஸ் காலப்பகுதியில தான் கூர்ப்பித்ததாக நம்பப்படுகிறது. ரைட். அப்ப இந்த ரெண்டும், இந்த வித்தற்ற கலந்தாவரமும் வித்து தாவரமும் ஒரு பொது மூதாதையரை பகிர்து. அந்த பொது மூதாதையருக்கு என்ன தெரியுமா பேர்? பிரிமிட்டிவ் வாஸ்குலர் பிளான்ட், ஆதியான கலந்தாவரம், ஆதி கலந்தாவரம். இந்த ஆதி கலந்தாவரத்துல தான் வித்தற்ற கலந்தாவரங்களும் வித்து தாவரங்களும் கூர்ப்படைஞ்சிருக்கு. சோ இவங்க ரெண்டு பேரோட பொது மூதாதையர் யாரு? யாரு வித்தற்ற கலந்தாவரத்தினையும் வித்து தாவரத்தினையும் பொது மூதாதையர் யாரு? ஆதியான கலந்தாவரம். சரியா? அஹ் ஓ அப்ப இது நவீன கலன் தாவரங்கள். இது ரெண்டும் நவீன கலன் தாவரங்கள். அப்ப நவீன கலன் தாவரங்களோட கூட்டம் ரெண்டு, ஒண்ணு வித்தற்ற கலன் தாவரம், இன்னொன்னு வித்து தாவரம். அப்ப நவீன கலன் தாவரங்கள் இருந்து வருவிக்கப்பட்ட பண்புக்கூறுகளை இவர்கிட்ட இருக்கல. நான் சொல்ற விளங்குதா? இவங்க ரெண்டு பேர்லயும் இருக்கிற நவீன கலன் தாவரங்கள்ல உள்ள இயல்புகள் ஆதி கலன் தாவரத்துல இருக்கல. அப்படின்னா கலன் தாவரங்கள்ல மூதாதையர்கள் கொண்டிருக்கவில்லை. என்னென்ன இயல்புகளை கொண்டிருக்கவில்லை? வேர்கள் இருக்கல. அப்ப இவருக்கு ஆதிக்கலன் தாவரத்துக்கு வேர் இருக்கல, வேறு சில இசைவாக்கங்கள் இருக்கல, வேர் ஏனைய இசைவாக்கங்கள் இருக்கல. ஆனால் தற்கால கலந்தாவரங்கள்ல இருந்து வருவிக்கப்பட்ட சில இயல்புகளை கலந்தாவரங்கள் கொண்டிருந்துச்சு. சரியா? சில பண்புக்கூறுகளை கொண்டிருந்துச்சு ஆதியான கலந்தாவரம். ஆனால் ஆதி கலந்தாவரத்துல வேர் இருக்கல. சரியா? அப்ப இந்த கலந்தாவரங்கள்ல மூதாதையரை கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஆதியான கலந்தாவரம் கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஆதியான கலந்தாவரத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இவங்களோட புனரித்தாவரமும் இவரோட புனரித்தாவரமும் வித்தி தாவரமும் பருமன்ல ஈக்குவலா இருந்துச்சு. ஏறத்தாழ சமமான பருமனில் ஏறத்தாழ சமமான புனரித்தாவரங்களையும் வித்தி தாவரங்களையும் கொண்டிருந்தன. சரியா? இப்ப உயிர் வாழ்கின்ற கலந்தாவரங்கள்ல, ஏன்னா வித்தற்ற கலந்தாவரமா இருந்தாலும் சரி வித்து தாவரமா இருந்தாலும் சரி, பருவன்ல பேர் செய்து வித்தி தாவர சந்ததி, வித்தி தாவர சந்ததி. நீங்க யாரு டெரோஃபைட்டா எடுப்பீங்களா இருந்தால், பண்ணத்தை எடுப்பீங்களா இருந்தால், பண்ணங்கள் பண்ணங்கள் நெஃப்ரோலபிஸ் சொல்லுவோமே, ஆஹ் நெஃப்ரோலபிஸ் இப்படி இலைகள் காணப்படுற, சாரி சரியா, நெஃப்ரோலபிஸ் இலை இப்படி தானே இருக்கும். சரியா? இப்படி இலைகள் காணப்படுற தாவரம் தான் வித்தி தாவரம். இப்படி இலைகள் காணப்படுற தாவரம் தான் வித்தி தாவரம்னு சொல்றாங்க. அப்போ பண்ணங்கள்ல இலைகளை கொண்டுள்ள தாவரங்கள் வித்தி தாவரங்கள். அப்ப ஆதியான அல்லது கலந்தாவர மூதாதையர்ல புனரி தாவரம் வித்தி தாவரம் பருமன்ல சமன அரைஞ்சு உயிர் வாழ்கின்ற கலன் தாவரங்களில் ஆஹ் வித்தி தாவர சந்ததி பருமன்ல பெரியது, மிகவும் சிக்கலானது. நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ரைட், ஓகே. அதை கொஞ்சம் வாசிச்சிருவோம் நாங்க. ரைட்டா? வித்தற்ற கலன் தாவரங்கள், வித்தற்ற கலன் தாவரங்கள். ஆஹ் அப்ப உயிர் வாழும் தாவர இனங்கள் தொண்ணூத்தி மூன்று சதவீதமானவை கலன் தாவரங்கள் தான். அப்ப கலன் தாவரங்களை ரெண்டு குரூப்பா பிரிக்கிறோம் நாங்க. வித்தற்ற கலன் தாவரம், அடுத்தது வித்து தாவரம். சரியா? வித்தற்ற கலன் தாவரம், அடுத்தவர் வித்து தாவரம். இந்த வித்தற்ற கலன் தாவரங்கள், வித்தற்ற கலன் தாவரங்கள் வித்துக்களை கொண்டிராதவை. சரி, என்னத்தின் மூலம் இனம் பெருகும்? வித்திகளின் வாயிலாக இனம் பெருகும். ஆனால் வித்து தாவரங்கள் வித்து மூலம் இனம் பெருகும். ரெண்டு கூட்டங்கள் ஆக பிரிக்கப்படும். என்ன? லைகோஃபைட்டா, டெரோஃபைட்டா. இதுதான் நாங்க நாங்க கதைச்ச கதை. டெரோஃபைட்டாக்களும் லைகோஃபைட்டாக்களும் வித்தற்ற தாவரங்களாக இருந்த போதும், சீட்லெஸ் பிளான்ட், டெரோஃபைட்டாக்கள் மிக அண்மைக்கால பொது மூதாதையினரை, சரியா, பொது மூதாதையினரை வித்து தாவரங்களுடன் பகிரும். சரியா? அப்ப டெரோஃபைட்டாக்கும் ஆஹ் வித்து தாவரத்துக்கும் இடையில நிறைய ஒற்றுமைகள் இருக்கப்ப உயிர் சுவடுகளும் உயிர் வாழும் வித்தற்ற கலன் தாவரங்களும் டிவோனியன் மற்றும் கார்போனிஃபெரஸ் காலப்பகுதியில கூர்ப்பு நடந்திருக்கப்ப, சரியா, கூர்ப்பு நடந்திருக்கப்ப நவீன கலந்தாவரங்களில் வரவிக்கப்பட்ட சில இயல்புகளை கலந்தாவர மூதாதையர்கள் கொண்டிருந்த போதும் கலந்தாவர மூதாதையர்கள் என்ன இல்ல, வேர்கள் இல்ல, ஏனைய சிலை செவ்வாக்கங்கள் இல்ல. உயிர் சுவட்டு ஆதாரங்களின்படி கலந்தாவர மூதாதையர்கள் பருமன்ல ஏறத்தாழ சமமான புரளி தாவரங்களையும் வித்தி தாவரங்களையும் கொண்டிருக்கு. ஆனால் உயிர் வாழும் கலன் தாவரங்கள்ல வித்தி தாவர சந்தை பருமன்ல பெரியது, மிகவும் சிக்கலானதுமாகும். உதாரணமாக பண்ணங்களில் இலைகளை கொண்டுள்ள தாவரங்கள் வித்தி தாவரங்கள். ஏன்னா அப்ப பண்ணம்ன்றது இதானே நெஃப்ரோலபிஸ். அப்ப இதுல இந்த இலைகள் இருக்கு, இந்த இவ்வாறு இதை கொண்டிருக்கிற தாவரங்கள் பருமன்ல பெரிய தாவரம் வித்தி தாவரம், பருமன்ல பெரிய வித்தி தாவரம்னு சொல்றோம்.
அப்ப இது உங்களோட ரிசோர்ஸ்ல இல்ல, ஆனால் ஸ்ட்ரக்சர் கேள்வி செய்யறதுக்கு இது உதவும். சரியா? இந்த இந்த டாபிக் நாங்க கதைக்கிறது. இப்ப பிரயோஃபைட்டாக்களே தரையில் முதல் முத முதலாக குடியேறிய தாவரங்கள், எனினும் இவை முழுமையாக தரை வாழ்க்கைக்கு இசைவாக்கம் அடையாதவை. பிரயோஃபைட்டா தரை வாழ்க்கைக்கு இசைவாக்கம் அடையாமைக்கான மூன்று காரணங்கள், நான்கு காரணங்கள் கேட்டால் நீங்க சொல்லலாம். புறத்தோல் இல்லை, ஏனைய தாவரங்கள புறத்தோல் கியூட்டினாலான புறத்தோல் காணப்படும். பிரிவிலி உடல், பிரிவிலி உடல்னா உண்மையான தண்டு, உண்மையான இலை, உண்மையான வேர் இல்லை, அதனால்தான் அதுக்கு சொல்றது பிரிவிலி உடல். சரியா? இளைய வியத்தம் இல்லை, அத மாதிரி இளைய வியத்தம் இல்லை, வேர்கள் இல்லை, கலநிலையம் இல்லை, கருக்கட்டலுக்கு புறநீர் ஊடகம் தேவை. கருக்கட்டலுக்கு புறநீர்ல தங்கி இருக்கு. அப்ப இது பிரயோஃபைட்டாக்கள்ல மட்டும் இல்ல, நெஃப்ரோலபிஸ்ல இருக்கு இந்த இசைவாக்கம், லைகோஃபைட்டால இருக்கு. சரியா? நெஃப்ரோலபிஸ்லயும் லைகோஃபைட்டாலையும் கருக்கட்டலுக்கு புறநீர் ஊடகம் தேவை. வித்து தாவரங்களுக்கு புறநீர் ஊடகம் தேவையில்லை. பிரயோஃபைட்டாக்கள் தரைக்கு வந்த முதல் கூட்டம். சோ அது தரை வாழ்க்கைக்கு ஏற்ற இயல்புகள் என்னென்ன, இதுவும் ஒரு ஸ்ட்ரக்சர் கேள்வியாக வரலாம். சரியா? அப்ப புனரிகளை ஆக்குறதுக்கு பல்கல கட்டமைப்புகளான புனரிக்கலன்கள் ஆண்களவாக்கி பெண்கல சரணி இருக்குது. அப்ப முட்டைக்களம் வந்து பெண்கல சரணிகளுக்கு பாதுகாப்பு கிடைக்குது முட்டைக்களத்துக்கு. அப்ப இங்க தோற்றுவிக்கப்படுற நுகம், நுகம் வளர்ச்சி அடைந்து முளையமாக மாறும். முளையம் வந்து என்னது? பல்கல முளையம். பல்கல முளையம் தோன்றி அது புனரித்தாவர இலையங்களிலிருந்து போசனை பெற்று விருத்தி அடையுது. முளையம் வந்து பாதுகாப்பு பெறுது. எங்கிருந்து? பெண்கல சரணிகளுக்கு இருந்து விருத்தி அடைகிறதால பாதுகாப்பு. அப்ப இவருடைய வித்திகளுக்கு என்ன இருக்கு? சுவர் இருக்கு, சுவர் கொண்ட வித்திகள். சரியா? இப்ப ஏனைய கலன் தாவரங்கள் வந்து பிரயோஃபைட்டாக்கள் காட்டுற வேறுபாடுகள் கேட்டா இதுவும் ஸ்ட்ரக்சர் கேள்வி. ஒருமடிய புனரித்தாவர சந்ததி ஆட்சியார் நிலையில் இருக்கும். வேற எங்கேயும் நீங்க இப்படி ஒரு இசைவாக்கம் பார்க்க இயலாது. அதான் பிரயோஃபைட்டாக்கள் ஏனைய தாவர கணங்கள்ல இருந்து வேறுபட்ட இயல்பு. ஒருமுடிய புனரித்தாவர சந்ததி ஆட்சியார் நிலையில் இருக்கும், கலநிலையம் இல்லை, கால் உரியம் இல்லை. ரைட், அடுத்த டாபிக்கு போனாங்க. வித்தற்ற கலந்தாவரங்களில் முக்கிய இயல்புகள். இப்ப வித்தற்ற கலந்தாவரங்கள் முக்கிய இயல்புகள்ல முதலாவது காலினூடாகவும் உரியத்தினூடாகவும் கொண்டு செல்லல். தாவரங்கள டிரான்ஸ்போர்டேஷன் நடக்குது. அப்ப முதல் முறையாக தாவரங்களுக்கு கால் உரியம் விருத்தி அடையுது. கால் உரியம் ஆகிய ரெண்டு வகையான கலநிலையங்களை கலந்தாவரங்கள் இருக்கு. அப்ப கால்ல குழற்போலி இருக்கு, நார்கள் இருக்கு, புடைக்கல விலைய கலங்கள் இருக்கு. குழற்போலி, நார்கள், புடைக்கல விலைய கலங்கள் இருக்கு. அப்ப கால், அப்ப என்தோஃபைட்டாட கால்ல என்தோஃபைட்டாட கால்ல கால்கலன் மூலகம். சரியா? கால் குழற்போலி, கால் நார், கால் புடைக்கல் விலையம், இது நான்கும் இருக்கும். ஆனால் வித்தற்ற கலந்தாவரங்கள்ல இந்த மூன்று வகையான கலங்கள் தான் இருக்கும். நீங்க ஞாபகம் வைக்கணும். சரியா?
ஆஹ் வித்து தாவரங்கள்ல வித்து தாவரங்கள்ல நீட்டோஃபைட்டாலையும் பிள்ளைகள் நீட்டோ ஃபைட்டாலையும் அந்தோஃபைட்டாலையும் இதை நீங்க ஷார்ட் நோட் மாதிரி அங்கே எழுதி வைப்பீங்க நீங்க படிக்கும் போது. ஆ அவங்களோட கால்ல கால்கலன் மூலகம், கால் குழற்போலி, கால்நார், கால் புடைக்கல விலையம், இந்த நான்கு வகையான கலங்களும் இருக்கும். ஏனைய கலன் தாவரங்கள்ல கால்கலன் மூலகத்தை தவிர மத்த மூணும் இருக்கும், குழற்போலி, நார், புடைக்கல விலையம். அப்ப வித்தற்ற கலன் தாவரங்கள் நீர் கனியுப்ப கொண்டு செல்ற தொழிலை செய்யறது கால் குழற்போலி. வித்து தாவரங்கள்ல நீட்டோஃபைட்டாலையும் எந்தோஃபைட்டாலையும் கால் குழற்போலியும் கொண்டு செல்லும், சரியா? கலன் மூலகங்களும் கொண்டு செல்லும், கலன் கூறுகளும் கொண்டு செல்லும். விளங்குதா? அப்ப அங்க ரெண்டு கொண்டு செல்ற கலங்கள் இருக்கு. வித்தற்ற கலன் தாவரங்கள்ல ஒன்னே ஒண்ணு குழற்போலி. அப்ப இது மூன்றும் தான் நீர் கனிவுப்ப கடத்தும். அப்ப குழற்போலியினதும் நார்களினதும் சுவர்கள் துணைச்சுவர் படிஞ்சு போயிட்டு இருக்கும். துணைச்சுவர் படியும் என்ன துணைச்சுவர் பதார்த்தம்? லிக்னின் காணப்படும். சோ வெரி ஸ்ட்ராங் ஆகும். லிக்னின் பல்பொதித்தால் வன்மையாக்கப்பட்டிருக்கும். அப்படி அந்த வன்மையாக்கப்படுறதால தான் இவ்விளையங்கள் தாவரங்கள் இருக்கிறதால தாவரம் உயரமாக வளரும். தாவரங்கள் உயரமாக வளர வளர என்ன நடக்கும்? ஒளிய அதிகளவு அகத்துறிஞ்சி, ஒளித்தொகுப்புக்காக அதிகளவு ஒளியை அகத்துறிஞ்சி கொள்ளும். சரியா? ஒளித்தொகுப்புக்காக அதிகளவு ஒளியை அகத்துறிஞ்சு கொள்ளும். அதே மாதிரி உயரமாக தாவரம் வளர்ந்திருக்கு, வித்திகள் பரம்பல் அடைதல் இலகுவாக இருக்கும். காற்றினால் வித்திகள் பரம்பல் அடைகிறதுக்கு அது வசதி அளிக்கும். சொல்ல விளங்கு தானே? அப்ப உரிய இழையமானது குழாய்களாக ஒழுங்குபடுத்தப்பட்ட கலங்களை கொண்டிருக்கும். உரிய இழையம் டியூப். சரியா? இப்ப வித்தற்ற கலன் தாவரங்கள்ல உரிய இழையம் என்னென்னத்தை கொண்டிருக்கும்? நெய்யரிக்களம் அப்படின்னு ஒண்ணு கொண்டிருக்கும். நெய்யரிக்களம், சீவ் செல். இதையும் நீங்க எழுதி வைப்போம் வைப்பீங்க. ஒண்ணு நெய்யரிக்களம், ரெண்டாவது தோழமைக்களம். சாரி, தோழமைக்களம் இல்ல பிள்ளைங்க, நெய்யரிக்களம். ரெண்டாவது உரிய புடைக்கல விலையம், உரிய புடைக்கல விலையம். மூன்றாவது உரிய நார், உரிய நார். இந்த மூன்றும் தான் எந்தோஃபைட்டாவை தவிர சகல கலன் தாவரங்களையும் காணப்படுறது. நெய்யரிக்களம், உரிய புடைக்கல விலையம், உரிய நார். இந்த நெய்யரிக்களம் தான் உணவை கொண்டு செல்ற தொழிலை செய்யும். சரியா? அப்ப எந்தோஃபைட்டால என்ன இருக்கும்? எந்தோஃபைட்டால நான்கு களங்கள் இருக்கும். சரியா? எந்தோஃபைட்டாவை தவிர மற்ற தாவரங்கள் எல்லாம் மூன்றே மூன்று களம், நெய்யரிக்களம், உரிய புடைக்கல விலையம், உரிய நார். எந்தோஃபைட்டால எக்ஸ்ட்ராவா ரெண்டு, எக்ஸ்ட்ராவா ரெண்டு இல்ல, நெய்யரிக்களம் இல்லாம, சரியா? நெய்யரிக்களம் இல்ல. அப்ப நெய்யரிக்களத்துக்கு பதிலா அங்க யார் இருக்கா? உரிய நெய்யரி குழாய் கூறு, உரிய நெய்யரி குழாய் கூறு.
எழுதிக்குங்க நீங்க. உரிய நெய்யரி குழாய் கூறு, உரிய தோலமைக்களம் அல்லது உரிய துணைக்களம்னு சொல்லுவாங்க. உரிய துணைக்களம் இருக்கு. இது ரெண்டும் எந்தோஃபைட்டால இருக்கிற எக்ஸ்ட்ராவா இருக்கிற களங்கள். சரியா? இவற்றுக்கு மேலதிகமாக உரிய புடைக்கள விலையமும் உரிய நாரும் இருக்கும். உரிய புடைக்கள விலையக்களம், உரிய நார். அப்ப எந்தோஃபைட்டால காணப்படுற நான்கு வகையான களங்கள் கேட்டால் உரிய நெய்யரி குழாய் கூறு, உரிய துணைக்களம், உரிய புடைக்கள விலையம், உரிய நார். இதுல உரிய நார் மட்டும் இறந்தது, மற்ற மூன்றும் உயிர் உள்ளது. இவை தாவரத்தின் வேறுபட்ட பகுதிகளிடையே வெள்ளங்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் சேதன விளைவுகளை விநியோகிக்கும். சரிதானே? ஆஹ் அப்ப காலினுடாம் உரியத்தினுடாம் கொண்டு செல்லல் கதை சரி, விளங்குது உங்களுக்கு. அடுத்தது வேர்களின் கூர்ப்பு. இப்பதான் புதுசா வேர் வருது. இதுக்கு முதல்ல வித் கலனற்ற தாவரங்கள் தானே இருந்துச்சு, அதுல வேர் இருக்கல, வேர் போலி இருந்துச்சு. இப்ப வேர்களோட தொழில் மண்ணிலிருந்து நீரையும் கனிவுப்புகளையும் அகத்துறிஞ்சும் அங்கம் வேர். ரைட். இவை தாவரங்களை மண்ணில் நிலைநாட்டுவதுடன் நிலைநாட்டும். ஏன்னா வேர்னா தானே தாவரம் தாங்கப்பட்டு நிற்கும், அங்குர தொகுதி உயர்ந்து வளர்வதற்கும் அனுமதிக்கும். அப்ப இந்த வேர் போலிதான் வேரினால் பிரதீடு செய்யப்படுது படுது. பிரையோஃபைட்டாக்கள் காணப்பட்ட வேர் போலிகள் வேரினால் இங்கு பிரதீடு செய்யப்படுகின்றன. உயிர் சுவடுகளில் காணப்பட்ட ஆரம்ப கலன் தாவரங்களில் தண்டு இழையங்களும் உயிர் வாழும் தாவரங்களின் வேறு இழையத்தை ஒத்தது. ஆரம்ப கலன் தாவரம்னு சொன்னோம் தானே, ஏன்னா அதுல இருந்து தானே வித்தற்ற கலன் தாவரமும் வித்து தாவரமும் கூர்ப்படைஞ்சு. இந்த ஆரம்ப கலன் தாவரங்கள்ல தண்டு தண்டு இழையங்கள் இப்போ உள்ள தாவரங்கள்ட வேறு இழையத்தை ஒத்துருந்துச்சுன்னு சொல்றாங்க. இப்ப உயிர் சுவட்டு ஆதாரங்களின் படி விளங்குதா? அஹ் அந்த ஆரம்ப கலன் தாவரங்களோட தண்டு இழையங்களும் உயிர் வாழ்கின்ற தாவரங்களோட வேறு இழையமும் ஒன்றொன்று ஒன்று ஒத்திருக்கு. அப்ப மூன்றாவது இயல்பு இலைகளின் கூர்ப்பு. இலைகள், இந்த படத்தை வச்சு நான் கொஞ்சம் கதைக்கிறேன். அப்ப இலைகள் பொதுவாக தாவரங்கள்ல கலன் தாவரங்கள்ல ரெண்டு வகையான இலைகள் இருக்கும். சரியா? ரெண்டு வகையான இலைகள். அப்ப மைக்ரோஃபைல் என்றது நுண்ணிலை, நுண்ணிலைகள், நுண்ணிலைகள். மெகாஃபில் பேரிலை, பேரிலைகள், பேரிலைகள். அப்ப நுண்ணிலைகளோட சைஸ் பாத்தீங்கன்னா நுண்ணிலை நுண்ணிலைகள்ல பருமன் சிறியது. ஏன்னா பருமன் சிறியது, சிறிய பருமன், சைஸ்ல சின்னது. இப்பதான் இலைகளே கூர்ப்படையுது. இதுக்கு முன்னுக்கு இருந்தது இலை போலி தானே, உண்மையான இலை இருக்கல. தனி நரம்பு, இந்த அன்பிரான்ச் வெஸ்குலர் டிஷ்யூ, தனி நரம்பு, கிளை கொள்ளாத கல நிலையம், நரம்பு, தனி நரம்பு கொண்டது. பேரிலைகளை பாருங்களே, பேரிலைகள் எப்படி பிளட்டா இருக்கும், தட்டையா இருக்கும். அப்பதான் அதிகள ஒளியை அகத்துறிஞ்சலாம். பெரியவை, அதை விட நுண்ணிலையை விட இது சைஸ்ல பெருசு. இன்னும் ஒண்ணு சொல்லுங்க எனக்கு, அஹ் நரம்புகள் எப்படி இருக்கு? கிளைத்த நரம்புகளை கொண்டிருக்கு.
அப்ப இந்த கிளைத்த கிளைத்த கலநிலையங்கள் காணப்படுகின்ற இலைகள்னால என்ன அனுகூலம் சொல்லுங்க? ஒளித்தொகுப்புக்காக மேற்பரப்பளவு இது அதிகரிச்சிருக்கும். அப்ப இலைகளின் கூர்ப்பில் நாங்க ரெண்டு படிக்கிறோம். அப்ப இலைகள் ரெண்டு வகையான இலைகள் இருக்கு. நுண்ணிலைகள், பேரிலைகள். நுண்ணிலைகள் பருமன்ல சின்னது, தனி நரம்பு கொண்டது. பேரிலைகள் தட்டையானது, பெரியவை, கிளைத்த நரம்பு கொண்டது. அப்ப கிளைத்த கலநிலையம் இருக்கிறதால என்ன அனுகூலம்? வினைத்திறன் மிக்க ஒளித்தொகுப்புக்காக மேற்பரப்பளவு அதை அதிகரிச்சு கொள்ளும். சரியா? அப்ப இலைகள் ரெண்டு வகையானவை. ஒண்ணுல நுண்ணிலைகள், பேரிலைகள். நுண்ணிலைகள் பருமன்ல சிறியது, தனி நரம்பு கொண்டது. பேரிலைகள் தட்டை, பிளாட், பெரியவை, கிளைத்த நரம்பு கொண்டது. கிளைத்த கல்நிலையங்களை கொண்ட இலைகள் வினைத்திறன் மிக்க ஒளித்தொகுப்புக்காக மேற்பரப்பளவை அதிகரிச்சிருக்கும். அடுத்த கதை, வித்தி இலைகளும் வித்திகளின் மாறல்களும். ஸ்போரோபில்ஸ், வித்தி இலைகள், வித்தி இலைகளும் வித்திகளின் மாறல்களும். சரியா? அப்ப இந்த வித்தற்ற கலன் தாவரங்கள் எவ்வாறு இனம் பெருகும்னு சொன்னோம்? வித்திகள் மூலம் இனம் பெருகும். வித்தற்ற கலன் தாவரங்கள் இனம் பெறுகிற முறை வித்தி மூலம். இந்த வித்திகள் எங்க உருவாக்கப்படும்? வித்தி கலனினுள். சொல்ல விளங்கும் தலைப்பிள்ளைகள், வித்திகள் எங்க உருவாக்கப்படும்? அப்ப வித்திகள் ஒரு மடிய கட்டமைப்பா இருமடிய கட்டமைப்பா? ஒரு மடிய கட்டமைப்பு. வித்திகள் எங்க இருந்து உருவாகி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். வித்தி கலனுள்ளுக்கு. அப்ப வித்திக்கலன் ஒரு மடியமா இருமடியமா? இருமடியம். இந்த வித்திக்கலன் எங்க இருந்து இருக்கும்? வித்திக்கலன் எங்க இருந்து இருக்கும்? இலையில. எங்க? இலையில. கொஞ்சம் ஓ இலையில. உண்மையிலே அந்த இலைக்கு தான் பேர் நாங்க சொல்ல போறோம் வித்தி இலை. அப்ப வித்தி இலை, வித்தி இலை, ஆஹ் வித்தி இலை. அப்ப இதைத்தான் நாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும். What is sporophyll? வித்தி இலை என்றால் என்ன? வித்தி இலை என்றால் என்னன்னா வித்திக்கலனை தாங்குகின்ற திரிபடைந்த இலைகள். அது இலைதான், இலைதான் கொஞ்சம் மாறி இருக்கு, திரிபடைஞ்சிருக்கு. என்ன திரிபு? அந்த இலைகள்ல வித்திக்கலன் இருக்கு, அந்த இலைகள்ல வித்திக்கலன் இருக்கு. அப்ப வித்தி இலை, வித்திக்கலன்களை தாங்குகின்ற திரிபடைந்த இலைகள் வித்தி இலைகள் எனப்படும். சரியா? வித்தி இலைகள் எனப்படும். அப்ப இந்த வித்தி இலைகள்ல வித்திலைகள்ல சில தாவரங்கள்ல ரெண்டு வகையான வித்திக்கலன்கள் இருக்கும், சில தாவரங்கள்ல ஒரே வகையான வித்திக்கலன் இருக்கும். சரியா? ஒரே வகையான வித்திக்கலன் இருக்கும். இப்ப நெஃப்ரோலபிஸ பாப்பீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரே வகையான வித்திக்கலன், நெஃப்ரோலபிஸ்ல ஒரே வகையான வித்திக்கலன். இன்னும் ஒரு தாவரம் இருக்கு, உங்களுக்கு தெரியும், லைகோபோடியம். சொல்லுங்க, லைகோபோடியம். லைகோபோடியத்துல ஒரே வகையான வித்திக்கலன். இப்படி ஒரே வகையான வித்திக்கலன் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அந்த வித்திக்கலனுக்கு ஒடுக்கற்பிரிவு நடைபெறுவதன் விளைவாக தான் வித்திகள் உருவாக்கப்படுது. சரியா? அப்ப விலங்கு தானே இந்த வித்திகள் வந்து எப்படி இருக்கும்ட்டு பிறப்புரிமை ரீதியில வேறுபட்டது, பிறப்புரிமை ரீதியில வேறுபட்டது. ஆனால் உருவ தோற்றத்துல ஒத்திருக்கும், பருமன் அடிப்படையில் ஒத்திருக்கும். சில வித்திகள் பருமன் அடிப்படையில் சில வித்திகள் வேறுபடும். அப்ப நான் என்ன சொன்னேன்? நெஃப்ரோலபிஸ்லையும் லைகோபோடியத்திலையும் வித்திக்கலன் ஒரே வகையான வித்திக்கலன். சரியா? சோ அப்ப நெஃப்ரோலபிஸ்ல அப்படின்னா டெரோஃபைட்டால உருவாக்கப்படுற வித்திகள் ஒத்த வித்திகள், அங்க உருவாக்கப்படுற வித்திக்கலன் உள்ளுக்கு உருவாக்கப்படுற. அப்ப டெரோஃபைட்டாக்கள் எடுங்களேன் நீங்க, டெரோஃபைட்டாக்கு உதாரணம் ஒரு நெஃப்ரோலபிஸ். அப்ப நெஃப்ரோலபிஸ்ல ஒரு வித்திக்கலன் இருக்கு. நெஃப்ரோலபிஸ்ல அந்த வித்திக்கலன் உள்ளுக்கு இருக்கிற வித்திகள் எல்லாம் எப்படி இருக்கும்? உருவ தோற்றத்துல ஒத்து இருக்கும், ஒரே சைஸ், பருமன்ல ஒத்து இருக்கும். சோ அப்படி இருக்குமா இருந்தால் அந்த தாவரங்களுக்கு ஒத்த வித்தி உள்ளவைன்னு சொல்லுவோம். அப்ப பண்ணங்கள் அனைத்தும் ஒத்த வித்தி உள்ளவை. பண்ணங்கள் எல்லாத்துலயும் வித்திகலன்கள் உருவாக்கப்படும். அந்த வித்திகலனுக்கு உருவாக்கப்படுற வித்திகள் ஒத்த பருமனுடையது. சோ ஒத்த வித்தி. லைகோபோடியத்துல ஒரே வகையான வித்திக்கலன். சோ உருவாக்கப்படுறது பருமன்ல சமமான வித்திகள். சோ ஒத்த வித்தி உண்மையுடையது. சரி, இந்த சிலாஜினெல்லால சிலாஜினெல்லால வித்திக்கலன் வித்திகலனை வித்தி ரெண்டு வகையான வித்திக்கலன் வித்திக்கலன் என்ன ரெண்டு வகையான வித்திக்கலன் பாருங்க. நுண்வித்திக்கலன், பருமன்ல சிறியதா இருக்கிற வித்திக்கலன் நுண்வித்திக்கலன். ஒரு மடியமா இருமடியமா வித்திக்கலன் எப்பொழுதும் இருமடிய கட்டமைப்பு. ரெண்டாவது மா வித்திக்கலன். இந்த நுண்வித்திக்கலனுக்கு ஒடுக்கற்பிரிவு நடந்து நுண்வித்திகள் உருவாக்கப்படும். மாவித்திக்கலனுக்கு ஒடுக்கற்பிரிவு நடந்து என்ன நடக்கும்? மாவித்தி உருவாக்கப்படும். சரியா? நுண்வித்தியும் மாவித்தியும் உருவாக்கும். இந்த நுண்வித்தி பருமன்ல சிறியது, மாவித்தி பருமன்ல பெருசு. சோ பருமன் அடிப்படையில் வித்திகள் வேறுபடுதா இல்லையா? சோ அவ்வாறான தாவரங்களை நாங்க சொல்லுவோம் பல்லின வித்தி உண்மையை காட்டுகின்ற தாவரங்கள். பல்லின வித்தி உண்மையை காட்டுகின்ற தாவரங்கள். சரியா? இந்த நுண்வித்தி வளரும், நுண்வித்தி நுண்வித்தி முளைக்கும், அஹ் முளைச்சி ஆண் புணரி தாவரத்தை தோற்றுவிக்கும். மாவித்தி முளைச்சு பெண் புணரி தாவரத்தை தோற்றுவிக்கும். ரைட். இப்ப நாங்க என்ன கதைச்சோம்? வித்திக்கலன் தொடர்பா வித்தி இலை தொடர்பாக கதைக்கிறோம். வித்தி இலைகள் என்றால் என்ன? வித்திக்கலனை தாங்கும் திரிபடைந்த இலைகள் வித்தி இலைகள். அந்த வித்திலைகள்ல வித்திக்கலன்கள் ஒரே வகையான வித்திக்கலன் இருந்து அதுக்கு உருவாக்கப்படுற வித்திகள் எல்லாம் உருவத்தோற்றத்துல பருமன்ல ஒத்திருக்கும். சோ அப்படியான தாவரங்கள் ஒத்த வித்தி உண்மை உள்ள தாவரங்கள். சில தாவரங்கள்ல வித்திக்கலன்கள் ரெண்டு வகையாக இருக்கும். எப்படி? நுண்வித்திக்கலன், மாவித்திக்கலன். நுண்வித்திக்கலன் உள்ளுக்கு ஒடுக்கற்பிரிவு நடைபெறுவதன் மூலம் அநேக அநேக நுண்வித்திகள் உருவாக்கப்படும். மாவித்தி கலன்ல ஒடுக்கற்பிரிவடைவதன் மூலம் அநேக அநேக ஓ அநேக அல்ல நான்கு மாவித்திகள் தான் உருவாக்கப்படும் உருவாக்கப்படும். ஸோ நுண்வித்திகளும் மாவித்திகளும் உருவத்தோட்டத்தில் வேறுபட்டிருக்கும். ஸோ பல்லின வித்தி உண்மை அப்படின்னு சொல்லுவோம். சரிதானே? ஓகே. அப்ப வித்திக்கலன்களை தாங்கும் திரிபடைந்த இலைகள் வித்திலைகளாகும். பெரும்பாலான வித்தற்ற கலன் தாவர இனங்கள் ஒரே வகையான வித்திக்கலன்களையும் ஒரே வகையான வித்திகளையுமே உருவாக்கும். இதனால் இத்தாவரங்கள் ஒத்த வித்தியுள்ளவை ஆகும். சில தாவர இனங்கள் ரெண்டு வகையான வித்திக்கலன்களையும், ரெண்டு வகையான வித்திக்கலன்கள்னா நுண்வித்திக்கலன், மாவித்திக்கலன். நுண்வித்திக்கலன்ல இருந்து நுண்வித்திகள், மாவித்திக்கலன்ல இருந்து மாவித்திகள் என இரண்டு வகையான வித்திகளையும் உருவாக்கும். இவை பல்லின வித்தி உண்மை உள்ளவை ஆகும். மாவித்திகள் பெண் புணரி தாவரமாக வளரும். சோ பெண் புணரி தாவரம் ஒரு மடியம். நுண்வித்திகள் ஆண் புணரி தாவரமாக விருத்தி அடையும். ஆண் புணரி தாவரம் ஒரு மடியம். சரிதானே? ஓகே, நாங்க ஒரு மாதிரி ரெண்டாவது கணத்துக்கு வந்துட்டோம். கிங்டம் பிளான்டேல. கிங்டம் பிளான்டேல அப்படின்னா வித்தற்ற கலந்தாவரத்துல முதலாவது கணம் லைகோஃபைட்டா. ரைட், இதை நாங்க அடுத்த வீடியோல பார்ப்போம். Okay, thank you.